யாராக இருந்தாலும் சரவணனோட இடத்துல தன்னை ஏமாற்றி தன்னை விட ஒரு பெரிய பொண்ணை தனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படிங்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக மயிலை போல ஒரு பொண்ணு கூட இருக்கும் பொழுது அவளை ஓங்கி பலார்னு அறையணும் அப்படின்னு உங்களுக்கும் தோணுமா? அப்போ மறக்காம இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான பிரமாக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பழனிவேல் கோவில்பட்டிக்கு போய் கைலாசத்துக்கிட்ட பணம் வாங்குறதுக்காக போனவர் திரும்பி வரவே இல்லை. மணி அஞ்சுக்கு பக்கம் ஆகுது. ஃபோன் பண்ணால் ஃபோன் not ரீச்சபிள்னே வருது. உடனே சுகன்யா கோமதி கிட்ட சொல்கிறாங்க, அத்தாச்சி உங்கள் தம்பிக்கு ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க உடனே கோமதியோ, அதாண்டி எனக்கே மனசை அடிச்சுட்டே கிடக்கு, மத்தியானம் சாப்பாட்டுக்கே வந்திருக்கணும், ஆனால் இன்னும் அவனை காணோம், நானும் ரெண்டு மூணு வாட்டி ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன், ஏனோ அவனோட ஃபோன் not ரீச்சபிள்னே இருக்கு சுகன்யா அப்படின்னு அங்கே ஓரமாக டைனிங் டேபிளில் கையை மடக்கி சோகமாக கப்பல் கவுந்தவங்கள போல உட்காந்துருக்காங்க கோமதி. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, என்ன கோமதி உனக்கு என்ன தெரியாதா, கோவில்பட்டி போயிட்டு வரக்கு பழனிக்கு யாராவது சொல்லி கொடுக்கணுமா என்ன? அங்கே கைலாசத்தை பிடிச்சவன் அதுக்கப்புறம் ஏதாவது அவன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு தான் வரணும்னு சாக்கு போக்கு சொல்லியிருப்பான். ஒரு மணி நேரத்தில் கொடுக்குறேன், ரெண்டு மணி நேரத்தில் கொடுக்குறேன்னு சொல்லி, அதனால் கண்டிப்பாக இவனை விட்டால் பிடிக்க முடியாதுன்னு இருந்து வாங்கிட்டு வரலான்னு அங்கேயே உட்காந்துருப்பான் பழனி. என்னமோ அவனுக்கு தெரியாத ஊராட்டையும் அவன் தெரியாத மனுஷனாட்டையும் எதுக்கு இப்படி பயந்துட்டு இருக்கிறீங்க சுகன்யா, வந்துருவாப்பா பழனி அப்படின்னு சொல்ல உடனே சுகன்யா மனசுக்குள்ள சரியான வயித்தெரிச்சல்ல சொல் பாண்டியனை பார்த்துட்டே சொல்கிறாங்க, அண்ணே அதுக்கு இல்லைண்ணே, இன்னைக்கு எங்கள் அப்பா அம்மா தீபாவளி அன்னைக்கு வர சொல்லிட்டு போனாங்க, அதுதான் அவரும் என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார், ஆனால் நீங்கள் அனுப்பிச்சதால தான் இப்போ வர முடியல, வந்து போய்க்கலாம் சுகன்யான்னு தான் கடைசியில் சொல்லிட்டும் கூட போனார், ஆனால் இப்போவே மணி அஞ்சு, இதுக்கு மேலே அவர் வந்து எப்போ நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா சொல்ல உடனே இதாங்க இதுக்கு தான் நான் பழனியை அனுப்ப வேண்டான்னு சொன்னேன், நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு சொல்ல கோமதி உடனே பாண்டியன் சொல்கிறாரு, தப்பு தான் கோமதி, தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, பத்தாததுக்கு ஏதாவது இருந்தால் எடுத்து அடிச்சு வேணாலும் போடுங்க, நானே பழனியை காணங்கிறத உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு என்னமோ ஒரு மனசுக்குள்ள ஒரு பயத்துல தான் இருக்கேன், தயவு செஞ்சு கொஞ்சம் யாரும் என்னை குழப்பாதீங்க. ஆனா பழனி என்ன லூசா கோமதி, போனை கூட ஒழுக்கமா எட்டன் அட்டன் பண்ணி எடுக்க முடியாதா, ஏன் நாட் ரீச்சபிள்னு வருதுன்னு வேணுமல்ல அப்படின்னு திரும்பவும் பாண்டியன் பழனியவே திட்டிக்கிட்டு இருக்காரு. உடனே கதிர் சொல்றாரு, ச்சே இந்த பிரச்சனையே வேண்டாம், நான் போய் பார்த்துட்டு வரேன்னு மூணு மணிக்கே சொன்னேன், இந்நேரம் போயிருந்தா கூட மாமாவை பார்த்து பணத்தையும் வாங்கிட்டு திரும்பி இருப்போம், வேண்டாம் வேண்டான்னு எங்களை போறதுக்கு விடாம அப்படின்னு சொல்ல உடனே சுகன்யா சொல்றாங்க, ஆமாம் கதிரு, நீங்க எல்லாருமே அங்க போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க தீபாவளி எப்படி கொண்டாட முடியும், அதனால தான் பாண்டியன் அண்ணன் கோமதி அத்தாச்சியும் உங்களை போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே அதிர்ச்சியாகிற மாதிரி பார்க்குறாரு பாண்டியனும் கோமதியும். அப்ப பழனிவேல் தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு தான் இவர் அனுப்பிச்சு வச்சாருன்னு நீ சொல்றியா சுகன்யா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஆமா அத்தாச்சி, அதுல என்ன சந்தேகம், உங்க பசங்க எல்லாரும் ஜோடி ஜோடியா தீபாவளி கொண்டாடணும், என் புருஷன் மட்டும் அவ்வளவு தூரத்தில் இருக்கிற கோவில்பட்டி வரைக்கும் போயிட்டு ஒரு மணி நேரத்துல வந்துருவாருன்னு சாக்கு போக்கு சொல்லி தாட்டி விட்டீங்கல்ல, இப்ப நீங்க தான் எனக்கு பதில் சொல்லணும், அவர் இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க விரக்தியில பேச உடனே கதிர், ஆஹா நான் போய் பார்த்துட்டே வந்துடுறேன், டேய் நடடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் கதிரை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா கோவில்பட்டியில் பழனிவேல் அங்கே எங்கேயுமே காணோம். அங்கே ஒரு கடையில் கேட்குறாங்க, அண்ணே நாங்கள் குன்னக்குடியில் இதே மாதிரி ஒரு பெரிய மளிகை கடை வச்சுருக்கோம், பாண்டியன் ஸ்டோர்ஸ்னு, அங்கேருந்து வர்றோம். இங்கே இந்த ஊருக்கு தான் எங்கள் மாமா ஒருத்தரை பிடிச்சி பணம் வாங்கணும்னு வந்தார், அவர் பேர் கைலாசம் அப்படின்னு சொல்லிட்டு கோவில்பட்டியில் போய் கதிரும் கேட்குறாங்க அங்கே இருக்கிற மளிகை கடையில். உடனே அந்த மளிகை கடைக்காரர் சொல்கிறாரு, ஆஹா நீ பாண்டியனோட மகனாப்பா, பார்த்தாலே தெரியுது அவரோட சாயல். ஆமாம் உன் மாமன் தானே பழனிவேலு, அவர் இப்போ வந்தாருப்பா, இங்கே வந்து தான் அந்த கைலாசத்துக்கிட்ட கேட்டார். அந்த கைலாசமும் பணத்தை கொடுத்துட்டேன்னு சொன்னான், ஆனால் எங்கே கொடுத்த ஏது கொடுத்தேன்னு சொல்லி பழனிவேல் ஆத்திரத்தில் அவன் கூட என்னமோ வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரரும் சொல்கிறாரு. சரிண்ணே சரி, அதுக்கப்புறம் என்னென்ன ஆச்சு, அவர் பணத்தை கொடுத்தாரா இல்லையா என்ன, எங்கள் மாமாவும் ஃபோனை அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு, கடைசியில் எங்கே போனாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சரவணனும் கேட்குறாரு அந்த மளிகை கடைக்காரர்கிட்ட. அந்த மளிகை கடைக்காரர் சொல்கிறாரு, பழனிவேலும் அவனும் கடைசியில் ஸ்டேஷனுக்கு போய்க்கலான்னு சொல்லி தான் போனாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னது ஸ்டேஷனுக்கா, அங்கே எதுக்கு போனாங்க அப்படின்னு. ஆமாப்பா, அந்த கைலாசமே ஒரு கொலகார, கோபம் வந்தால் அருவாள் எடுத்து கூட வெட்டிடுவான், அப்படித்தான் ஏதோ பழனிவேல் கஷ்டப்பட்டு ஏதோ வார்த்தையை விட்டுட்டான் போல. என்னென்ன பணம் எப்போ கொடுத்தாலும் உங்ககிட்ட வாங்கவே முடிய மாட்டேங்குது, இந்த வாட்டி நான் கொடுக்காம நகர மாட்டேன்னு சொல்லி பழனியும் கொஞ்சம் கராராக தான் பேசினான். பேசினவன் கடைசியில் அந்த கைலாசம் எப்பவுமே இடுப்பில் அருவாளை சொருகி இருப்பான்ப்பா, அதுதான் அங்கே வச்சிருந்தவன் அப்படியே எடுத்து விசிறிட்டான் போல. அதுக்கப்புறம் பக்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பழனிவேலுக்கு கட்டு போட்டு கடைசியில் போலீஸை வர வச்சுட்டாங்க. போலீஸ்காரங்களும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க ரெண்டு பேர்த்தையுமே அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்ல, என்னென்ன இவ்வளவு நடந்திருக்கு, அதுக்கப்புறம் எங்களுக்கு யாருமே எந்த தகவலுமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பறந்துட்டு போகிறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அதே சமயம் அங்கே பாண்டியன் மனசே கேட்காம, என்ன போனவங்களும் ஒரு ஃபோனுமே பண்ண மாட்டேங்கிறாங்க, இந்த பழனிவேலும் ஒன்றுமே ஃபோனை எடுக்கவும் மாட்டேங்கிறா, போய் நாலஞ்சு மணி நேரம் ஆச்சு, என்ன நிலவரம்னு தெரியலையே, இந்த கைலாசம் வேற பொல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பரபரப்பாக குறுக்கையும் நெடுக்கையும் நடந்துக்கிட்டு இருக்காரு அங்கே பாண்டியன். சரி இந்த கதிர் இந்நேரம் போய் சேர்ந்துருக்கணும், பண்ணி கேட்ப ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு கதிருக்கு. கதிரும் சரவணனும் பைக்கில் காற்றுல ஸ்பீடாக போயிட்டுருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி. அப்போ கதிர் ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாரு. அப்பா என்னப்பா சொல்லுங்கப்பா, நாங்கள் வந்துட்டோம், இங்கே ஏதோ பிரச்சனையாகி மாமாவுக்கு அருவாள் வெட்டு வெட்டிட்டாருன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சவர் தானா அந்த மளிகை கடைக்காரர் சொன்னார், அதுதான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரெண்டு பேர்த்தையுமே போலீஸ்காரர் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிருக்காருன்னு சொன்னாங்க, அதான்ப்பா நாங்கள் போய் பார்க்க போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்கிற, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற அளவுக்கு என்ன நடந்திருக்கும்? சரி சரி நான் அப்படியே கோயில்பட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறேன், நீங்கள் அப்படியே வாங்க அப்படின்னு சொல்ல, அதே சமயம் இங்கே செந்தில் மட்டும் வீட்டில் இருக்கும் பொழுது பாண்டியன் வண்டியை எடுக்கிறாரு. உடனே மீனா போய் செந்தில் கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க மாமா மட்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்கல்ல, என்ன ஏதுன்னு கேட்டிங்களா? பழனி சித்தப்பாவுக்கு ஏதோ அடிபட்டுருச்சு, அருவாளை வெட்டிட்டாங்கன்னு சொல்லி பரபரப்பாக ஃபோனில் கதிரும் சரவணன் மாமாவும் பேசினாங்க. அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு அக்கறை இருக்கா? ஒன்றுமே கண்டுக்காத மாதிரி இப்படி மொபைலை நோண்டிட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கே செல்ஃபிஷ் தனமாக தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு மீனா போய் செந்தில திட்ட உடனே க பாண்டியன் பார்க்குறாரு செந்தில. உடனே செந்தில் சொல்கிறாரு மீனா கிட்ட, அதுக்கு வேண்டி என்ன என்ன இவர் கூட போக சொல்றியா மீனா? போகிறப்ப இவர் என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவாருன்னு யாருக்கு தெரியும்? இவர் பேசுறது எனக்கும் சுத்தமாக ஒத்துக்காகுது. அப்படி இருக்கும்போது இவர் கூட போனால் இவருக்கும் எனக்கும் சண்டை வந்துடும், நான் போகலை, அதுதான் கதிரும் சரவணன் அண்ணனும் போயிருக்காங்கல்ல பார்த்துக்குவாங்க அப்படின்னு மறுபடியும் ஃபோனில் மொபைலை நோண்டிக்கிட்டே இருக்காரு செந்தில்.
உடனே
கோமதியோ, எனது பழனிவேலை அருவாளில் வெட்டிட்டாங்களா, எந்த இடத்துலங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியனை சொல்கிறாரு, எனக்கு என்ன கோமதி தெரியும், நானும் இங்கே தான் இருந்தேன், போய் பார்த்தா தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை அவசரமாக எடுத்துட்டு போறாரு பாண்டியனும். அதே சமயம் இங்கே கோமதி ஒரு பக்கமாக உட்காந்து அழ, சுகன்யா ஒரு பக்கமாக உட்காந்து அழ, இதுக்குத்தான் இதுக்குத்தான் நான் தீபாவளி அன்னைக்கு என் புருஷனை தனியாக விட மாட்டேன்னு சொன்னேன், ஆனால் உங்கள் வீட்டுக்காரர் கேட்டாரா அத்தாச்சி, இவரே போகணும்னு சொல்லி கடைசியில் அவரை இப்படி ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்கிட்டீங்களே, அருவாள் வெட்டுனா சும்மாவா, எவ்வளவு வலிச்சிருக்கும், எத்தனை ரத்தம் ஆறா போச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குத்த வச்சு உட்காந்து அழறாங்க சுகன்யாவோ. உடனே சுகன்யாவோட அம்மா அந்த சமயம் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க, என்ன சுகன்யா நம்ம வீட்டுக்கு வர முடியுமா முடியாதா அப்படின்னு. ஆமாம், என் புருஷனே அங்கே எந்த நிலைமையில கிடக்குறாருன்னு தெரியல, ரத்த வெள்ளத்தில், இதில் நீங்கள் வேற, ஏம்மா பேசாமல் ஃபோனை வெய்யுங்கம்மா அப்படின்னு அங்கே ஆத்திரத்தில் பேசுகிறாங்க. பக்கத்தில் ராஜியும் மீனாவும் வந்துட்டு உட்காந்துட்டு சொல்கிறாங்க சுகன்யா கிட்ட, சித்தி ஏன் சித்தி இப்படி வீட்டில் இருக்கிறவங்க கிட்டையும் பயப்படுத்துறீங்க, அவங்களுக்கு என்னமோ ஏதோன்னு நினச்சி பயந்துக்குவாங்கல்ல, கொடுங்க நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவோட ஃபோனை வாங்கி சுகன்யாவோட அம்மா கிட்ட மீனா சொல்கிறாங்க, ஆஹா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பழனி சித்தப்பா வெளியில் ஒரு பக்கம் போயிருக்காரு, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையில் ஏதோ அவருக்கு அடிபட்டுருச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, எனது எங்கள் மாப்பிள்ளைக்கு அடிபட்டுருச்சா, எனக்கு அப்போவே தெரியும், இவளை காலையிலேயே மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு வாடின்னு சொல்லியிருந்தேன், வந்திருந்தா இந்த பிரச்சனை நடந்திருக்குமா, சரி சரி நாங்கள் வர்றோம்மா, வீட்டில் தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவோட அப்பா அம்மா எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதே சமயம் கோமதி சொல்கிறாங்க, மீனா எனக்கு என்னமோ இப்போவே பழனியை பார்க்கணும் போல இருக்குதுடி, கண்ணுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்குது, அவன் சின்ன அடியை கூட தாங்க மாட்டான், எப்படி அருவாள் வெட்ட தாங்கினான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ ராஜி நீ வேணும்னா கதிருக்கு ஃபோன் பண்ணி பாருடி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. உடனே ராஜியும் கோமதி சொன்னதுக்கப்புறமா கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கதிர் அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே என்டர் ஆகிற சமயத்தில் ராஜி ஃபோன் பண்ணதால் சரி ராஜிக்கு எதுவாக இருந்தாலும் அப்புறம் என்ன விஷயங்கிறத உள்ளே நான் போய் பார்த்துட்டு ஃபோன் பண்ணிக்கலாம் அப்படின்னு கட் பண்ணி விட ராஜி இங்கே கோமதி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை கதிர் கட் பண்ணி விடுறான் அத்தை அப்படின்னு சொன்ன உடனே சரி விடு விடு, தொந்தரவு பண்ணாத, அவன் என்ன அவசரத்துலேயோ என்ன ஆத்திரத்துலேயோ அங்கே பழனிக்கு எப்படி சூழ்நிலையோ தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை அழாதீங்க அத்தை, கண்டிப்பாக பழனிவேல் சித்தப்பாவுக்கு ஒன்றும் ஆயிருக்காது அப்படின்னு. அங்கே அதுக்குள்ளே ஸ்டேஷனுக்குள்ளே போய் பார்த்தா பழனிவேல் அங்கே கைலாசமும் உட்கார வச்சுருக்காங்க. அப்போ கையில் பெரிய கட்டா போட்டிருக்குது, அதில் அப்படியே பிளட் கிளாட்ஸ் எல்லாம் இருக்குது பழனிவேலுக்கு. அதை பார்த்துட்டு சரவணன் ஓடி போய் மாமா என்னாச்சு மாமா அப்படின்னு கேட்க, டேய் இந்த ஆளு காசே கொடுக்கலடா மச்சான், அப்படி இருந்திருந்தா என்ன அனுப்பிச்சிருப்பாரா, கொடுத்துட்டேன்னு சொல்லி பொய் சொன்னான். என்னடா கைலாசம் பொய் சொல்கிறேன்னு சொல்லி நான் நாலு வாட்டி சாதாரணமாக கேட்டால் அவன் மரியாதை இல்லாமல் கண்டபடி பேசுகிறான், அதனால தான் நான் சட்டையை எட்டி பிடிச்சு கேட்டேன். உடனே அவன் இடுப்பில் சொருகி இருந்த அந்த கத்தியை எடுத்து அப்படியே என்ற கை மேலே ஒன்று குத்து குத்திட்டான்டா, அதில் ரத்தம் வெள்ளம் தாங்க முடியல, வலிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலு அழுகிறாரு. உடனே டேய் என்ன தைரியம் இருந்தா எங்கள் மாமா மேலே நீ கை வச்சிருப்ப அப்படின்னு பல்ல வெறுகிட்டு கைலாசத்தை அடிக்க போறாரு கதிர். உடனே போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, ஹலோ மிஸ்டர், என்ன நீங்க பார்த்துக்கு எங்கள் ஸ்டேஷன் கஸ்டடியில் இருக்கிற அக்யூஸ்டை இப்படி அடிக்க வருவீங்களா, யார் நீங்கள் முதல்ல அப்படின்னு கேட்க, இதோ இங்கே நிற்கிறாரே அடிபட்டு அவரோட மாமா பசங்க தாங்க நாங்கள், அக்கா மாமா பசங்க தான் நாங்கள், இவர் எங்களுக்காகத்தான் பணம் கேட்டு இந்த ஊருக்கு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் சொல்ல, உடனே என்னப்பா அந்த கைலாசம் தான் பணத்தை கடையிலேயே வந்து கொடுத்துட்டேன்னு சொல்கிறாரு, அதுக்கப்புறமும் எதுக்காக இவர் அவரை போட்டு அடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்ல, சார் நான் அடிக்கவெல்லாம் இல்லை, சட்டையை தான் எட்டி பிடிச்சி கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலு சொல்ல, யோ யாருக்கிட்ட நீ பணத்தை கொடுத்த அப்படின்னு கதிர் கேட்குறாரு. ஆ அந்த கடையில் நீல கலர் சட்டை போட்டுட்டு இருப்பாரு, இதோ இங்கே நிற்கிறானே இவனோட மாமனார் கிட்ட தான் பணத்தை கொடுத்தேன் அப்படின்னு கைலாசமும் சொல்லிட, உடனே சரவணன் என்னது அந்த ஆள் கிட்டையா அப்படின்னு கேட்கும் பொழுது உடனே பழனிவேல் சொல்றாரு, டேய் மாப்பிள்ள நான் அப்பவே மாணிக்கண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்டா, அவர் என்கிட்ட எல்லாம் கொடுக்கலன்னு சொல்லி சொன்னாருடா, அதனால தான் இவன் இந்த டைமும் நம்ம கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு பார்க்கறான்னு சொல்லி சட்டையை எட்டி பிடிச்சு கேட்டேன், மச்சான் வேற உறுதியாக அவனை இதை இப்போ விட்டா பிடிக்க முடியாதுன்னு சொல்லி கையோட இருந்து வாங்கிட்டு வர சொன்னாருன்னு சொல்லித்தான் இவனை அதட்டி கேட்டேன்டா, ஆனால் இப்படி பண்ணாவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலும் ஒரு மாதிரி நிற்கிறாரு டவுன் ஆகி வலி தாங்க முடியாமல். உடனே கதிர், என்னது நீ கொடுத்துட்டியா, எதுக்காக இப்படி ஏமாத்துற, கொடுத்து கொடுக்காத பணத்தை கொடுத்துட்டேன்னு சொல்லி அப்படின்னு சொல்ல, உடனே சரவணன் சொல்றாரு, டேய் கதிரு அந்த ஆளை விட இவனை விட கிரிமினல் என் மாமனார், அவன் மேலதான்டா எனக்கு டவுட்டாக இருக்கு, ஒரு நிமிஷம் இரு, அந்த ஆள் கிட்ட கேட்குற விதத்தில் கேட்டால் நான் கரெக்டாக பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கத்துக்கு ஃபோன் பண்ணி, மாமா எங்கே மாமா அந்த கைலாசம் உங்ககிட்ட பத்தாயிரம் ரூபா பணம் கொடுத்துட்டு போனாருல்ல அந்த பணம் அப்படின்னு கேட்க, அது வந்து மாப்பிள்ளை அவர்கிட்ட நாங்கள் பழனிவேல் கிட்ட கொடுத்துட்டேன் அப்படி இப்படின்னு போய் சொல்ல, பாத்தியா அந்த ஆள் தான் திருட அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றாரு.